SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, செவலையில் அற்புதமான ஒரு தலையீத்து சினை கிடாரியோட விற்பனை பதிவை இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு அழகிய சுத்த செவலை நிறம் கொண்ட ஒரு அற்புதமான தலையீத்து கிடாரிங்க. நல்ல ஒரு வளமான கிடாரியாகவே மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல தரத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. மாட்டோட ஈத்தை பொறுத்த அளவில் ஒரு 5-6 ஈத்துக்கு தாராளமாக நாமளே வச்சு பயன்படுத்தி வெளியே கொடுக்குவோம். மிகச்சிறந்த மாடாக இருக்குங்க. ரொம்பவும் இளம்பொருள் தான். நல்ல ஒரு உயரத்தில் அற்புதமான உடல் அமைப்பில் நல்ல நீட்டு போக்கில் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல பாடி வெயிட்டில் இருக்கக்கூடிய மாடு. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு 15 நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாட்டோட கலரு நல்ல ஒரே அற்புதமான கலரில் இருக்குங்க. நல்ல நல்ல உடல் அமைப்பில் இருக்குது. ஸோ ஒரு ஒரு தலைச்சனுக்கே ஒரு 13லேருந்து 14 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரியே தெரிவிக்கிறாருங்க. இன்னும் இந்த 15 நாட்களில் மாடு நல்லா மடி எடுத்தே கண்ணு இறங்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் தினேஷ் அவர்கள்கிட்ட இருந்து தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. ஒரு 10 வருஷத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு மாடு பார்க்குறீங்க, ஸோ ஒரு இளம் மாடாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாடு உங்களுக்கு 100% பலனளிக்கும். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 63,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டோட டீட்டெயில் அனைத்தையும் நீங்கள் நேரில் போய் உங்கள் தரப்புலேருந்து செக் பண்ணி எடுத்துக்கிட்டால் இன்னும் சிரமம் இல்லாத இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். நன்றி.